வணக்கம். நமது ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்று மாலை 5 மணி முதல் 6 மணி வரை ஆன்மீகம் பரிகாரம் சேனலுடைய நேரலையில் உங்களை எல்லாம் சந்திப்பதற்கு நான் மிகவும் ஆவலாக காத்து கொண்டிருக்கிறேன். மாலை 5 மணி முதல் 6 மணி வரையில் நேரலையில் உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிக்க நான் தயாராக இருக்கிறேன். வாருங்கள், உங்களை சந்திக்க ஆவலுடன் இருக்கும் என்னுடன் பேசுவதற்கு. இதற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9626950020, 96 269 520, 9626950020. இந்த எண்ணில் நீங்கள் வந்து அன்னைக்கு கூப்பிடுங்க. நாளையிலேருந்து ஆரம்பிச்சிடாதீங்க கூப்பிடுறதுக்கு, சரியா? அன்னைக்கு 25ஆம் தேதி மாலை எத்தனை பேருக்கு இறைவனுடைய அருளும், எனக்கு அந்த உங்களோட பார்க்குற பாக்கியம் எனக்கு இருக்கணும் இல்லையா? ஆனால் உங்களை பார்க்குற பாக்கியம் எத்தனை பேருக்கு எனக்கு இருக்கோ அவர்களெல்லாம் தொடர்பு கொண்டு இந்த நேர்லையில் எம்மை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நிறுவனத்தினர் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். வாருங்கள், உங்களை எல்லாம் காண்பதற்கு நான் தயாராக மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். சந்திப்போம் நேரலையில் 25ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2024. நன்றி, வணக்கம்.